ஹல்லேலூயா. நன்றி. நீரில்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வும் இல்லையே. நீரில்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வும் இல்லையே. உங்க பிரசன்னம்தான் எனது முகவரி, உங்க பிரசன்னம்தான் எனக்கு தகுதி, உங்க பிரசன்னம்தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம்தான் எனது தகுதி. ஆமாண்டவரே, உங்க பிரசன்னம் ஒன்றுதான்ப்பா எங்களை உயர்த்தக்கூடியது. அப்பா, அந்த புதிய மாதத்துல எங்க ஒவ்வொருத்தர் மத்தியிலும் உங்க பிரசன்னம் கடந்து வருவதாக. ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இந்த நேரம் முழுவதும் நீர் ஆளுகை செய்வீராக. இந்த நாள்ல நீர் எங்களோடு கூட பேசுங்க, உங்க சத்தத்தை கேட்கும்படி. அப்பா, இந்த இடத்துல இருக்கிற இந்த ஆண்டவரே அப்பா லிங்கை பார்க்கிற ஒவ்வொருவர் மீதும் உங்க பிரசன்னம் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. அவங்க இல்லத்துக்குள்ள அந்த பிரசன்னம் வருவதாக. Thank you Jesus. நன்றி அப்பா, நீங்க பொறுப்பெடுத்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்திலும் மீண்டுமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த ஒரு சந்தோஷம். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலுமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசவிருக்கிற வார்த்தை பாடல் பாடும் பொழுதே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, அவருடைய பிரசன்னம். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நமக்கு கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை மீகா ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டுள்ளது. மெழுகு அக்கினிக்கு முன்பாக உருகுகிறது போல மலைகளிலிருந்து பாயும் தண்ணீரை போலவும் பர்வதங்கள் அவர் கீழே உருகி பள்ளத்தாக்குகள் பிளந்து போகும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிரசன்னம் வரும் பொழுது மலைகளெல்லாம் மெழுகாய் உருகி போகுமா. ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்துல எந்தெந்த மலைகளை பார்த்து நீங்க பயந்து போயிருக்கீங்களோ, ஆண்டவர் சொல்ற நல்ல வார்த்தை, அவருடைய பிரசன்னத்துக்கு முன்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் அப்படியே மெழுகாய் உருக போகுது. இதுவரை முடிவுக்கு வராத காரியங்களை கர்த்தர் இந்த நாட்களிலே முடிவுக்கு கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா. இது எப்படி நடக்கும், இதெல்லாம் கேள்வியே கேட்காதீங்க. ஆண்டவருடைய பிரசன்னத்தை கொண்டு வர என்ன செய்யணும்? தேவனுடைய பிரசன்னம் எங்கெங்கெல்லாம் வந்ததுன்னு பார்க்கும் பொழுது சீனாய் மலையில இறங்கி வந்த பிரசன்னம், மோசேயோடு கூட முகமுகமாய் பேசினார். ஹல்லேலூயா. உடன்படிக்கை பேழையில இருந்த அந்த பிரசன்னம்.
அல்லேலூயா. சாலமோன் தேவாலயத்தை நிரப்பினதான பிரசன்னம், இயேசு கிறிஸ்து மூலியமாய் வெளிப்பட்ட பிரசன்னம் இன்னைக்கு எங்க தெரியுமா இருக்கு? உங்களுக்குள்ள இருக்குது. ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறுல வாசிக்கிறோம், நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஆண்டவருடைய பிரசன்னம் வரும் பொழுது எல்லா அற்புதங்களும் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இன்னைக்கு நீங்களே அற்புதங்களும் அடையாளமா இருக்கிறீங்க. ஆண்டவருடைய பிரசன்னத்தை சுமந்துட்டு இருக்க பாத்திரமா நான் இருக்கிறேன். We are all glory carrier. Hallelujah. நம்ம எல்லாருமே தேவனுடைய மகிமையை சுமந்திருக்கிற பாத்திரங்கள். ஆண்டவர் சொன்னாங்க, உன்னுடைய பிரச்சனையை தீர்க்க அவருடைய பிரசன்னம் போதுமானது. ஹalleluya. யாராலையும் செய்ய முடியாத காரியங்களை தேவனுடைய பிரசன்னம் செய்து முடிக்கும். எத்தனையோ பிரசங்கங்கள் செய்ய முடியாததை, பிரபலங்கள் செய்ய முடியாததை, உங்களுக்கு பிரியமானவர்கள் செய்ய முடியாததை இன்னைக்கு தேவனுடைய பிரசன்னம் செய்து முடிக்கும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஹalleluya. பாருங்களேன், இஸ்ரேல் ஜனங்கள் ஆஹ், இஸ்ரேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அடிமையா கொண்டு வந்த நாட்கள்ல அவங்க பல காரியங்களுக்கு முறுமுறுக்கிறாங்க. தேவனுடைய பிரசன்னம் ஒரே ஒரு காற்று வந்தது, செங்கடல் இரண்டாய் பிளந்தது. ஹalleluya. ஒரு காற்று அடித்தது, காடை ஃபுல்லா, அந்த கிரவுண்டு ஃபுல்லா காடையால நிரப்பப்பட்டது. இன்னைக்கு உங்களுக்கு எந்த இடத்துல அற்புதம் தேவை? உங்களுடைய சரீரத்துல பிரச்சனையா? தேவனுடைய பிரசன்னம் வரும் பொழுது கூனெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நிமிரும், குருடெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கண் பார்வை அடையும், செவிடுகள் எல்லாம் காதுகள் கேட்கப்படும். ஹalleluya. நாவு ஊமைகள் எல்லாம் திறக்கப்படும். உங்களுடைய உள் அவயங்கள் எதெல்லாம் செயல்படலையோ எல்லாம் தேவனுடைய பிரசன்னத்துல அது செயல்பட ஆரம்பிக்கிறத நீங்க பார்க்க போறீங்க. ஹalleluya. உங்களுடைய கோர்ட் கேஸுகள்ல கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அவருடைய பிரசன்னம் உங்களுக்காய் பேசக்கூடியதா இருக்கிறது, அது வழக்காடக்கூடியதா இருக்கிறது. ஹalleluya. இந்த மாதத்துல நீங்க உங்களுக்கு தேவையானது எல்லாம், ஆண்டவரே உங்க பிரசன்னம் ஒன்று எனக்கு போதும் ஆண்டவரே. ஹalleluya. நன்றி, நன்றி. Thank you Jesus. வேறொன்றும் எனக்கு வேண்டாமையா, உம் அன்பு ஒன்றே போதும், எதுவுமே என்னை திருப்தியாக்காது, உம் பிரசன்னம் ஒன்றே போதும். நீர்தான் நீர்தான் வேண்டும் எனக்கு, நீர்தான் நீர்தான் வேண்டும், நீர்தான் நீர்தான் வேண்டும் எனக்கு நீர்தான் நீர்தான் வேண்டும். வேறொன்றும் எனக்கு வேண்டாமையா, உம் அன்பு ஒன்றே போதும். எதுவுமே என்னை திருப்தியாக்காது, உம் பிரசன்னம் ஒன்றே போதும். ஆமாண்டவரே, உங்க பிரசன்னம் ஒன்று மாத்திரம் போதும்னு சொல்லி இன்னைக்கு என்னோடு கூட இணைந்து ஆண்டவரே அப்பா ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய இல்லத்துக்குள்ள அப்பா, அவங்களுடைய உள்ளத்துக்குள்ள, அவங்க வேலை ஸ்தலத்துக்குள்ள, அவங்க பிள்ளைகளுக்குள்ள நீர் இறங்கி வருவீராக. அவருடைய பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, இப்பொழுது உம்முடைய பிரசன்னம் அவர்களை நிரப்பட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம். எந்தெந்த இடங்கள்ல அற்புதங்கள் வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ, இவர்கள் பேசும் பொழுது ஆண்டவரே உங்க பிரசன்னத்தை தேடும் பொழுது, அதை வாஞ்சித்து ஆண்டவரே உங்க சமூகத்துக்கு வரும் பொழுது அந்த பிரசன்னம் எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடியதா இருக்கிறதே ஆண்டவரே. அப்பா, அந்த நாங்க எதிர்பார்க்கிறபடி அல்ல, உம்முடைய நினைவின்படி அப்பா உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாவற்றையும் லெகுவாய் நீங்க செய்து முடிக்க போகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம், இந்த அக்டோபர் மாதத்துல கர்த்தர் அற்புதங்களை செய்து அவங்களை ஆச்சரியப்படுத்த போகிறீர். அதற்காய் நன்றி. மீகா ஒன்று நான்கின் படி ஆண்டவரே மெழுகுகளைப் போல அந்த மலைகளெல்லாம் உருகி போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுவதும் உங்க பிரசன்னத்துல அப்படியே நாங்க ஆண்டவரே அப்பா திளைத்திருக்க கிருபை செய்வீராக. வேற ஒன்றும் இந்த பூமியில எங்களுக்கு இல்லை ஆண்டவரே, நீங்க மாத்திரம் எங்களுக்கு போதும். என்னோடு கூட இணைந்து ஜெபித்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க. தேவைகள் சந்திக்கப்படட்டும், கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. என்ன கலக்கத்தோடு இருக்கிறார்களோ அந்த கலக்கங்கள் எல்லாம் உங்க ஆண்டவரே பிரசன்னத்தில் அப்படியே கலைந்து போகட்டும். கர்த்தர் நீர் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதத்துல உங்களை ஆசீர்வதித்து உங்களை ஆச்சரியப்படுத்துவார். ஆமேன்.